Say it openly, வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னு இந்த மோடி அரசாங்கத்தை பார்த்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, அது மட்டும் இல்லாம இன்னொரு மூணு பேர் கொண்ட நீதிபதிகள் குழு வெளிப்படையா கேட்டிருக்காங்க. உங்களுடைய நோக்கம் என்ன, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, வெளிப்படையா பேசுங்க அப்படின்னு இந்தியாவினுடைய அரசு வழக்கறிஞரையும் பாஜகவையும் பார்த்து வெளிப்படையா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த விஷயம் குறித்து மிக முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு வெளிப்படையாவே பேசியிருக்காங்க. இது இல்லாம வெளிப்படையா அரசாங்கத்தை பார்த்து மூணு முக்கியமான கேள்விகளையும் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு மோடி அரசாங்கம் கதிகலங்கி உட்கார்ந்திருக்காங்க. கொஞ்சம் கூட மோடி அரசாங்கம் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கேள்வியாக உச்சநீதிமன்றம் கேட்டதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன கேள்விகளை கேட்டாங்க, மோடி அரசு எதுக்காக தயங்குது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல பரபரப்பான ஒரு டிஸ்கஷன் வந்திருக்கு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த டிஸ்கஷனுக்கான முடிவு வந்து எட்ட போகுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மைகளா இருக்கு. இந்த வழக்கு சாதாரணமா நடக்கிற மாதிரி நடக்கல. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில ஒரு குழு போட்டிருக்காங்க. P V Sanjay Kumar, K V Viswanathan இவங்களுடைய அமர்வு இந்த இஸ்லாமியர்களை வந்து இந்த வகுப்பு சட்டம் குறித்து நேரடியான கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. வழக்கமா பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்களை நேரடியாகவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு வந்து விசாரிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனா இந்த அமர்வு குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் வகுப்பு சட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு. அந்த போராட்டத்துக்கு எதிராக இந்துத்துவ சக்திகள் சில கலவரங்களை உருவாக்கியிருக்காங்க. மூணுக்கும் அதிகமானவர்கள் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. பல பேர் வீடு இழந்திருக்காங்க, தீ வச்சு அவங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த வழக்கை ரொம்ப சீரியஸா வந்து உச்சநீதிமன்றம் எடுத்திருக்காங்க. ஏன்னா எழுபத்தி மூணு வழக்குகள் இந்த வகுப்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக போடப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் கலெக்டிவா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் உட்கார்ந்து சஞ்சீவ் கண்ணா நேரடியாக வெளிப்படையா கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வி ஒன்னொன்னு எடுத்து நம்ம படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அது மட்டும் இல்லாம ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கு. இந்த வழக்கு குறித்த விசாரணைக்குள்ள போகும்போது நேரடியாகவே உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, மிஸ்டர் மேத்தா அப்படின்னு வந்து நேரடியாகவே இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல், அதாவது அரசு வழக்கறிஞர் இருக்கார் இல்லையா, துஷார் மேத்தா, துஷார் மேத்தாவை நேரடியாக கேட்கிறார். Mister Mehta, are you saying that from now on you will allow Muslims to be the part of Hindu endowment board அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது நீங்க ஹிந்துக்களுடைய அறநிலைத்துறை, அதாவது இந்துக்களுடைய கோயில்களை பாதுகாக்கக்கூடிய அரசு அறநிலைத்துறை இருக்கு இல்லையா, அதுல முஸ்லிம்ஸ்களை நீங்க அலோவ் பண்ண போறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்வியை ஏன் கேட்கிறாரு அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டத்துல இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள், இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு இடங்கள், இஸ்லாமியர்களுடைய மதராசாக்கள், தர்காக்கள், அது மட்டும் இல்லாம மசூதிகள், இதை நிர்ணயிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய போர்டு இருக்கு பாத்தீங்களா, வகுப்பு போர்டு. அந்த போர்டுக்குள்ள இந்துக்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு இவங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி வெளிப்படையா கேட்கிறாரு.
இந்துக்கள் அறநிலையத்துறை வச்சிருக்காங்கல்ல, அறநிலையத்துறை சொத்துக்கள் இருக்குல்ல, கோயில்கள் அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குல்ல, தேவஸ்தான போர்டுகள் இருக்குல்ல, திருப்பதியில தேவஸ்தான போர்டு இருக்கு, இது மாதிரி இந்தியா வட இந்தியா முழுக்க நிறைய தேவஸ்தான போர்டு இருக்கு, நம்ம ஊர்ல அறநிலையத்துறை இருக்கு. இதுக்குள்ள இஸ்லாமியர்களை ரெண்டு பேர்த்த நியமிக்கிற நீங்க ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. ஏன் அப்படி கேட்கிறாரு அப்படின்னா, ஏன்னா நீங்க வந்து முஸ்லிம்ஸுடைய போர்டுக்குள்ள மட்டும் இந்துக்கள் எப்படி வருவாங்க நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா கேட்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டுல இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறையே இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு கோயில்கள் அந்த துறைக்கு கீழே வருது. அதுல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், அறநிலைத்துறை ஊழியர்கள் எல்லாருமே இந்துக்கள் தான். ஒருத்தர் கூட மாற்று மதத்தை கிடையாது. சட்டமே சொல்லியிருக்கு இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு இந்து அறநிலைத்துறைக்கு இது மாதிரியான சட்டங்கள் இருக்கும்போது முஸ்லீம் வகுப்பு போர்டுக்கு மட்டும் எப்படி இந்துக்கள் உள்ள வருவாங்க நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னு இந்தியாவினுடைய பாஜக அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாட்ட இந்த கேள்வி அவர் வெளிப்படையா கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல கேள்விகளை வெளிப்படையாகவே கேட்கிறார். பதிமூணு, பதினாலு, பதினைந்தாம் நூற்றாண்டுகளை சார்ந்த பழமையான தொன்மையான மசூதிகள், அதற்கு சொந்தமான நிலங்கள் பத்திரம் இல்லாமல் வகுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். புதிய வகுப்பு சட்டத்தினால் தொன்மையான தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள மசூதிகளுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு வெளிப்படையாக கேட்கிறார். அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்ததுக்கு பிறகுதான் இங்க லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம் வருது, இங்க பத்திரப்பதிவு துறையே வருது, எல்லா நிலங்களும் பத்திரமாக பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வைத்திருக்கக்கூடிய நிலமா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்த நிலங்கள். இது வந்து இஸ்லாமிய மசூதிகளுக்கும் இஸ்லாமிய தர்காக்களுக்கும் இஸ்லாமிய மத பள்ளிகளுக்கும் இஸ்லாமிய நன்கொடையாக இஸ்லாமிய மக்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க கொடுக்கும்போது பத்திரமெல்லாம் எழுதிட்டு கொடுக்கல, வாயில சொல்லிடுவாங்க, என்னுடைய சொத்து முழுக்க வகுப்புக்கு நான் கொடுக்குறேன்னு போயிடுவாங்க, இறைவனுக்கு கொடுக்குறேன், அல்லாஹ்வுக்கு கொடுக்குறேன்னு போயிடுவாங்க. அப்படி பதிவு செய்யப்படாத சொத்துக்கள் பல இருக்குது. அதுல புராதனமான பழமையான சொத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அதை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. இந்த அச்சம் எல்லாத்துக்குமே வருது. இதுல முக்கியமான பிரச்சனையே என்னன்னா, எதெல்லாம் வகுப்பு சொத்து வகுப்பு சொத்து இல்லை அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அதிகாரத்துலதான் சிக்கலே வருது. இது வகுப்பு சொத்து, இது வகுப்பு சொத்து இல்லை, இதுக்கு லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, இது லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் இல்ல. லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னாலும் வகுப்பு சொத்தா தான் இருக்கும், அது இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலமா தான் இருக்கும். ஆனா இப்ப புது சட்டத்தினூடாக அது இஸ்லாமியருடைய வழிபாட்டு இடமாக இருந்தாலும், இஸ்லாமியருடைய மதக்கல்வி போதிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும், இஸ்லாமிய மக்களுக்கான நலச்சேவைகளை, பள்ளி சேவைகளை, கல்லூரி சேவைகளை, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமான கல்வித்துறை சேவைகளுக்கு உட்பட்ட மருத்துவ சேவைகளுக்கு உட்பட்ட இடங்களா இருந்தாலும் அதை முடிவு பண்ணக்கூடிய இடம் வகுப்பு போர்டுகள் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளுக்கு இருக்கும்போது இங்க ஒரு பெரிய பிரச்சனை வருது. இது வந்து எது வகுப்பு போர்டு, எது வகுப்பு போர்டு நிலம் இல்லை, இது தொல்லியல் துறைக்கு கீழே வர்றதெல்லாம் வகுப்பு போர்டு கீழே வருமா, அது வகுப்பு போர்டு கட்டுப்படுத்த முடியுமா, இது மாதிரி பல குழப்பங்களோடு பல ட்விஸ்ட்டை வந்து இந்த மோடி அரசாங்கம் வச்சிருக்காங்க.
அதை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உச்சநீதிமன்றம் கேட்ட அடுத்த முக்கியமான கேள்வியோடு இணைச்சா மட்டும்தான் முடியும். அந்த மூணாவது கேள்வி உச்சநீதிமன்றம் என்ன கேட்கலாங்கன்னா, வகுப்பு வாரிய சொத்துக்களில் பிரச்சனைகள் டிஸ்பியூட்ஸ் என எதனை குறிப்பிடுகிறது மத்திய அரசு? வகுப்பு வாரிய பிரச்சனைக்குள்ள, வகுப்பு வாரிய சொத்துக்களுக்குள்ள பிரச்சனை வருதுன்னு சொல்றதில்ல மத்திய அரசாங்கம், டிஸ்பியூட்ஸ் வருதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த டிஸ்பியூட்ஸ் அந்த டிஸ்பியூட்ஸை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல போர்டும் கலெக்டர் இருப்பாங்கன்னு சொல்லுதில்ல. டிஸ்பியூட்ஸ் நீங்க எதை சொல்ல வர்றீங்க? இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. டிஸ்பியூட்ஸ்னே இவங்க எதை சொல்லுவாங்க அப்படின்னா, இது வகுப்பு சொத்தா இல்லையா அப்படிங்கறத டிஸ்ட்ரிபியூட்டா, இது வகுப்பு சொத்தா இல்லையா அப்படிங்கிறதே டிஸ்பியூட்டா அவங்க கிரியேட் பண்ணுவாங்க, பிரச்சனையா கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கான நோக்கம் தான் இது. இது மட்டும் இல்லாம வகுப்பு வாரிய சொத்துக்கள் குறித்த விவகாரத்தில் ஏன் நீதிமன்றம் இறுதி முடிவு எடுக்க முடியாது? ஏன் மாவட்ட ஆட்சியர் தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும்? ஒரு நிலம் வகுப்புக்கு சொந்தமானது என ஒருவர் உரிமை கோரும் போது அரசு அந்த நிலத்துக்கு உரிமை கோருகிறது. அப்படியான நிலையில் மாவட்ட ஆட்சியர் தான் இறுதி முடிவு எடுப்பார் எனில் என்ன முடிவு வரும் என்பதை யோசிக்க முடிகிறது அப்படிங்கிறார். அதாவது ஒரு நிலம் டிஸ்பியூட்டின் அடிப்படையில இது வகுப்பு நிலமா இல்லையான்னு பிரச்சனை பண்ணும்போது அதனுடைய இறுதி முடிவை எடுக்கக்கூடிய இடம் கலெக்டரா இருப்பாரு அப்படிங்கிறத இந்த புது சட்டம் சொல்லுவது. கலெக்டர்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆப்வியஸா இது அரசாங்கத்துக்கு சாதகமான முடிவை தான் எடுக்கப்படும். ஏன்னா இது வகுப்பு சொத்தா இல்லையாங்கிற டிஸ்பியூட் நடக்குது பாத்தீங்களா பிரச்சனை. அதுல ஒரு தரப்பு அரசு தரப்பு, அரசு தரப்பே தனக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை இருக்குதுன்னு வருமா? இது வகுப்பு சொத்து கிடையாது, இது அரசு சொத்துன்னு வந்து உட்காருமா? அதை முடிவெடுக்கக்கூடிய இடத்துலயும் அரசே இருக்குமா? இது என்ன விதமான சட்டம்? இது ஒரு சட்டமா? இதைத்தான் வெளிப்படையா சஞ்சீவ் கண்ணா கேட்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக சஞ்சீவ் கண்ணாவினுடைய பல கேள்விகள் எடுத்து பார்க்கும்போது மோடி அரசாங்கத்துக்கு ஒரு மிக முக்கியமான இவங்க செக் வைக்க போறாங்க. எப்படியாவது இந்த வகுப்பு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த நிலம் சொத்து எல்லாத்தையும் அபகரிச்சிடணும், முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடணுங்கிறக்காக அந்த சட்டத்தையே அவங்க கொண்டு வர்றாங்க. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் செக் வைக்கிற மாதிரி வெளிப்படையா இன்னைக்கு கோர்ட்ல வச்சு, அதாவது உச்சநீதிமன்றத்தில் வச்சு இந்தியாவினுடைய அரசு வழக்கறிஞரான துஷார் மேத்தாவை வச்சு கேள்வியா கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம வெளிப்படையா கேட்கலாம், இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு சொந்தமான நிலம், அவங்களுக்கு சொந்தமா ஒரு போர்டு வச்சிருக்காங்க, அந்த போர்டு அரசு தான் உருவாக்கியிருக்கு, அரசியலமைப்பு சட்டத்தால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவங்க பார்த்துட்டு போறாங்க. ஏன்னா அவங்களுடைய நிலம், அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய வருமானம் எல்லாமே அவங்களுடையது. இதுல இந்துக்களாகிய நாம் எப்படி போய் உள்ள இன்வால்வ் ஆக முடியும்? ஒரு ரெண்டு இந்துக்கள் போய் முஸ்லிம்களோட சொத்தை முடிவு பண்ணுவாங்களாம். இது எப்படி இருக்கு அப்படின்னா, யாரோ ஒருத்த பக்கத்து வீட்டுக்காரன் வந்து எப்பா அதெல்லாம் என்னோடது இதெல்லாம் என்னோடதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் அந்த மக்களுக்குரிய சொத்தை எப்படி பிறர் போய் முடிவெடுக்க முடியும்? இப்ப இந்துக்கள் இருக்காங்க, இப்ப சமணர்கள் இருக்காங்க, சீக்கியர்கள் இருக்காங்க, எல்லாத்துக்கும் சொத்து இருக்கு, எல்லாத்துக்கும் கோயில் இருக்கு, எல்லாத்துக்கும் போர்டு இருக்கு. திடீர்னு தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தன் கிளம்பி போய் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய கோல்டன் டெம்பிள் இருக்கு பாத்தீங்களா, சீக்கியர்களுடைய டெம்பிள், அதனுடைய தேவஸ்தான போர்டுக்குள்ள போய் நான் உட்காரு அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. நாம ஒரு இந்துவா இருக்கோம், தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ்நாட்டு அறநிலைத்துறை கோயில்களுக்குள்ள இந்துக்கள் இருக்கலாம், தமிழர்கள் இருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம், என்ன முடிவு எடுக்கணும்னு எடுக்கலாம், அதுல ஒரு அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கலாம். ஆனா சம்மந்தமே இல்லாம ஒரு தேவஸ்தான போர்டுக்குள்ளேயோ சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறதா யதார்த்தமா அரசியலமைப்பு சட்டமே நமக்கு சொல்லுது, பிறருடைய மதத்தில் எந்த தலையீடுமே இடக்கூடாது. அது அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுடைய மதம், சொத்து, அது மட்டும் இல்லாம நன்கொடை, இது குறித்து எல்லா விஷயம் அவங்க பார்த்துக்குவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மோடி அரசாங்கம் இந்த வகுப்புக்கு இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான கோடி சொத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த சொத்தை ஆட்டைய போடுறதுக்காகவே இந்த சட்ட திருத்தம்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வச்சு நச்சு நச்சுன்னு கேள்வி கேட்டிருக்காரு சஞ்சீவ் கண்ணா. இந்த எந்த கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி முடிவெடுக்க முடியாத இடத்தில் இன்னைக்கு மோடி அரசு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னும் மிக முக்கியமான தகவல்கள் இது குறித்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.